அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நலமாக இருக்கேன். இன்றைக்கி சோள மாவு வைத்து சோளக்கூழ் செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. வாரம் ரெண்டு முறை அல்லது ஒரு முறை நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சோள மாவு வந்து நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. இப்போ குயிக்கான உலகத்தில் வந்து அவங்கவுங்க வேலைக்கு போகிறாங்க. அதனால் வந்து இப்போ இதுக்கு முன்னே வந்து சோளத்தெல்லாம் வந்து காய வச்சு மிஷினில் கொடுத்துலாம் அரைச்சாங்க. இது வந்து சோள மாவு வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே விற்கிது. அதில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குக்கர்லேயும் நான் வந்து குக்கரை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டரை கப் அளவுக்கு இந்த கப்பால் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தம் வந்து ஐந்து கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இதை வந்து கட்டிலாம் இல்லாமல் தண்ணியை வந்து நம்ம வந்து நல்லா வந்து கரைச்சி கரைச்சிக்கின்னு தண்ணி பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிக்கின்னு கட்டி பதம் இல்லாமல். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் ஐந்து கப்பு. இந்த சோளக்கூழ் வந்து தேங்காய் பாலோட சூப்பராக இருக்கும். நீங்கள் மோர் ஊற்றியும் நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம அந்த சோளக்கூழை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றணும். நம்ம ஊற்றி கைவிடாமல் மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் ஹையில் கூட வைக்கலாம். ஆனால் பார்த்து நீங்கள் பக்குவமாக கிண்டி விடணும். அடி பிடிச்சிரும். அதனால் பார்த்து பக்குவமாக செய்யணும். அதனால் மீடியமாக வச்சுக்கிறது நல்லது. நல்லா கைவிடாமல் கிண்டணும். இது குயிக்காகவும் இது வெந்து வந்துடும் சீக்கிரத்தில். ரொம்ப நேரம் டைமிங் எடுக்காது. இப்போ வத்தல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு கிண்டுனா அது கூட டைமிங் ரொம்ப நேரம் எடுக்கும். இது ரொம்ப நேரம் எடுக்காது. இது கிண்டி நம்ம வந்து குக்கர் மூடியெல்லாம் போட வேணாம். சாதா சில்வர் மூடி போட்டால் போதும். இது நல்லா வந்து குயிக்காகவும் வெந்துடும். நல்லா கிண்டிட்டு நல்லா வெந்து வந்தோடனே நம்ம வந்து ஒரு சில்வர் மூடியை போடணும். நான் வந்து அதை வந்து திருப்பி போடணும். திருப்பி போடாமல் சமமாக போட்டுட்டேன். அது ஒரு மிஸ்டேக்கு. ஏன்னா வேர்வை தண்ணி வந்து அதில் பட்டுடுச்சு. பிறகு வந்து திரும்பவும் ஒரு ஐந்து நிமிஷம் வந்து நான் வந்து அதை கிண்டி எடுத்தேன். அந்த மிஸ்டேக்கு நீங்கள் பண்ணாதீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஞாபகம் மறதியாக இப்படி மூடி போட்டேன், திருப்பி போடணும். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கிண்டிட்டு என்ன பண்ணணுன்னா அந்த மூடி போட்டு தம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் போட்டு இறக்கணும். அப்போ தான் வந்து இந்த மூடி போட்டதுனால வேர்வை தண்ணி வந்து அதில் விழுந்து கொஞ்சம் நான் ஒரு பத்து நிமிஷம் கிண்டிக்கிட்டேன். ஏன்னா கரெக்டாக ஆகிடுச்சி. இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து இது வந்து மொதல் நாளே செய்துடுவாங்க. இப்போ வந்து நான் காலையிலேயே செய்து இதை ஆற விட்டு சாப்பிட்ணும். சூடாக சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இதை ஆற விட்டு மோரில் கரைச்சி சாப்பிடுவாங்க. தேங்காய் பாலோடு நாங்கள் சாப்பிடுவோம். ஹாட் பாக்ஸில் சமமாக ஆக்கிட்டு இது கேக்கு பதத்துக்கு நான் வந்து அதை வீடியோ எடுக்க முடியல. அந்த கேக்கு மாதிரி இப்போ டக்குன்னு வந்து விழுந்துடுச்சு. அது சூப்பராக கேக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதை மட்டும் நான் எடுத்தேன். இப்போ வந்து அது வந்து நீங்கள் சாதாரணமாக கூட செய்யலாம். நான் வீடியோக்காக நான் வந்து இந்த மாதிரி எடுத்தேன். ஒரு ஸ்பூனால் எடுத்து கூட நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சு தேங்காய் பால் ஊற்றி நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மேலே சர்க்கரை போட்டு தேங்காய் பால் ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஸ்பூனால் வந்து அந்த தேங்காய் பால் அப்புறம் நாட்டு சர்க்கரை தூவி அந்த ஸ்பூனால் எடுத்து சாப்பிடும் போது எனக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடும் போது சில பேர் கரைச்சிட்டு சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். அது மாதிரி தான் சாப்பிட்ணும். கரைச்சி சர்க்கரை தேங்காய் பால் எல்லாம் கரைச்சி விட்டுட்டு சாப்பிடும் போது அது ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.